வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் சராசரி பற்றி பார்த்துருந்தோம். ஆவரேஜ் மீன் அப்படின்னா என்ன, அதுலேருந்து என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முகடு. இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா மோட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மோட் அப்படின்னா என்ன, அதில் என்னென்ன டைப் எல்லாம் இருக்குது, அதில் எப்படியெல்லாம் கொஷின் கேட்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நாம் இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முகடு, மோட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகடு என்பது அதிகபட்ச எண்ணிக்கையில் நிகழும் தரவுகளின் மதிப்பாகும் அப்படின்னு அவங்க டெஃபினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த டெஃபினேஷனையும் சேர்த்து எடுத்திருக்கேன்னா, கொஷின் ரொம்ப சிம்பிளாக அப்படி கேட்டுருவாங்க. அதிகபட்ச எண்ணிக்கையில் நிகழும் தரவுகளின் மதிப்பு டேஷ், சராசரி, இடைநிலை, முகடு, திட்ட விலக்கம்னு கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம ஆன்சர் என்ன சூஸ் பண்ணணும்? முகடு அப்படிங்கிறது தான் ஆன்சர். அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சின்ன விஷயம் என்னென்னா, அவங்க கண்டினியூவாக சில வேல்யூஸ் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அதோட முகடு என்ன அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. அதில் எந்த நம்பர் நிறைய முறை வந்திருக்கோ, இவ்வளோதான் விஷயம். எந்த நம்பர் நிறைய முறை வந்திருக்கோ அதுதான் முகடு. சரிங்களா? அந்த நிறைய முறைன்ற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய நம்பர் கிடையாது. ஏன்னா சில நேரம் முகடு சூஸ் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் பெரிய நம்பரை சூஸ் பண்ணிடுறாங்க. பெரிய நம்பர் இல்லை, எந்த நம்பர் நிறைய முறை வந்திருக்கோ அதுதான் முகடு. இப்போ இதில் பாருங்கள், முதல் கேள்வி, பின்வரும் தரவுகளை கொண்டு முகடு காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்கும்போதே அப்படியே தெரியுது பாருங்கள், எந்த நம்பர் நிறைய முறை வந்திருக்குன்னு பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டுங்கிற நம்பர் மூணு முறை வந்திருக்கு. கரெக்டாக ரெண்டுங்கிற நம்பர் எத்தனை முறை வந்திருக்கு? மூணு முறை. அதே மாதிரி பாருங்கள், மூணு மூணு மூணு, மூணுங்கிற நம்பரும் எத்தனை முறை வந்திருக்கு அப்படின்னா மூணு முறை. வேறு ஏதாவது மூணு முறையோ இல்லை அதை விட அதிகமாக வந்திருக்கோன்னு பார்த்தோன்னா இல்லை, நாலு ரெண்டு முறை வந்திருக்கு, அஞ்சு ரெண்டு முறை வந்திருக்கு, ஆறு ஒரு முறை வந்திருக்கு. ஸோ ரெண்டுங்கிற நம்பரும் மூணுங்கிற நம்பரும் தான் நிறைய முறை வந்திருக்கு. அப்போ இந்த கொஷினோட முகடு என்ன அப்படின்னா ரெண்டு கமா மூணு. ரெண்டு ஆன்சர் கூட வரலாம். முகடை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்சர் தான் வரணும்னு கிடையாது, ரெண்டு ஆன்சர் கூட வரலாம். ஸோ முகடு ரெண்டு கமா மூணு. அடுத்தது ரெண்டாவது கேள்வி பாருங்களேன், பின்வரும் தரவுகளின் முகடு காண்க. இதில் அது மாதிரி எந்த நம்பராவது ரிப்பீட்டடாக நிறைய முறை வந்திருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், மூணு ஒன்று ரெண்டு மூணு முறை மூணு வந்திருக்கு. வேறு ஏதாவது நம்பர் பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு, மூணு முறை பன்னெண்டு வந்திருக்கு, அதுவும் நிறைய முறை தான். வேறு ஏதாவது மூணு முறையோ இல்லை அதை விட அதிகமாக வந்திருக்கான்னு பார்த்தோம் அப்படின்னா நோ, இல்லை. அப்போ இதோட முகடு என்ன அப்படின்னா மூணு கமா பன்னெண்டு. நீங்கள் இந்த ஆன்சரை அப்படியே விட்டுடலாம். இது நீங்கள் ஆட் பண்ணணும் இது பண்ணணும்லாம் எதுவுமே கிடையாது. So answer three comma twelve. அடுத்த கொஸ்டின் பாருங்களேன், இருபதுக்குள் உள்ள இரட்டை எண்களின் முகடுன்னு கேட்டிருக்காங்க. இருபதுக்குள்ளாடி வரக்கூடிய இரட்டைப்படை எண்கள், ஈவன் நம்பர்ஸ், அதாவது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு, இதுதான் இருபதுக்குள்ளாடி வரக்கூடிய இரட்டைப்படை எண்கள். இதோட முகடு அப்படின்னா, முகடுனா என்ன சொன்னோம்? எந்த நம்பர் நிறைய முறை வந்திருக்கோ அது. இதில் எந்த நம்பர் நிறைய முறை வந்திருக்கு? எந்த நம்பருமே நிறைய முறை வரல, எல்லாமே ஒரு ஒரு முறை தான் வந்திருக்கு. அப்போ அப்படின்னா இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா முகடு இல்லை அப்படிங்கிறது தான் ஆன்சர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த நம்பரும் ரிப்பீட் ஆகலை, ஒரு ஒரு முறை தான் வருது அப்படின்னா அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா முகடு இல்லை. அப்போ இந்த கேள்வியோடைய விடை முகடு இல்லை அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். கொடுக்கப்பட்ட எண்களின் முகடு காண்க. கண்டினியூவாக இவ்வளோ நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதோட முகடு கண்டுபிடிக்கணும்னா சில நேரம் நமக்கு இப்போ மேலே சொன்னதெல்லாம் கொஞ்சம் நம்பராக இருந்துச்சு சொல்லிட்டோம். இங்கே நிறைய நம்பர் இருக்கே சார் அப்படின்னா நீங்கள் இதையும் எப்படி பார்க்கலாம்? இப்போ அஞ்சுங்கிற நம்பர் இருக்குன்னா அஞ்சு எத்தனை முறை வந்திருக்கு அப்படின்னு எழுதிக்கலாம். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அஞ்சுங்கிற நம்பர் அஞ்சு முறை வந்திருக்கு. அடுத்த நம்பர் ஏழு எடுத்துக்கிறேன். ஏழு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டு முறை தான் வந்திருக்கு. அப்போ கண்டிப்பாக ஏழு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அஞ்சு அஞ்சு முறை வந்திருக்குன்றதால. அடுத்து பத்து பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு மூணு முறை வந்திருக்கு. அப்போ இதுவும் வாய்ப்பில்லை. பன்னெண்டு பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு முறை, அப்போ பன்னெண்டும் வாய்ப்பில்லை. நாலு பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு ரெண்டு முறை தான் வந்திருக்கு. அப்போ அதுவும் வாய்ப்பில்லை. மூணு பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு முறை, ஸோ அதுவும் வாய்ப்பில்லை. வேறு ஒன்பது பத் பதினாறு பத்து ப இருபது இதெல்லாம் ஒரு ஒரு முறை தான் வந்திருக்கு, கிடையாது. ஸோ நிறைய முறை வந்திருக்கிற நம்பர் ஐந்து. அப்போ முகடு என்ன அப்படின்னா ஐந்து. நீங்கள் இந்த மாதிரி டக்குன்னு எழுதி பார்த்துக்கலாம். முதல் ஒரு ஒரு நம்பராக லைனாக எடுத்துக்கிட்டு எழுதி பார்த்தீங்கன்னா எது நிறைய முறை வந்திருக்கோ அதை வச்சுக்கிட்டு மீதி எல்லாம் விட்டுட்டே வந்துடலாம் பாருங்கள். ஸோ ஆன்சர் ஐந்து. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. முகடு கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்ட தரவுகளை ஏறு வரிசையில் அமைப்பது கட்டாயம் இல்லை. ஏறு வரிசையில் எழுதணும்னு கிடையாது. இப்போ இதுக்கு அடுத்த டாபிக் இடைநிலைன்னு ஒன்று பார்க்க போகிறோம், மீடியன்னு. அதில் என்ன சொல்லுவோம்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கிற வேல்யூஸை ஏறு வரிசையில் எழுதணும், இல்லை இறங்கு வரிசையில் எழுதணும்னு சொல்ல போகிறோம். முகடுக்கு அந் அந்த இது கிடையாது. ஏறு வரிசையில் எழுதணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. ஆனால் அப்படி எழுதுனா எந்த நம்பர் நிறைய முறை வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னா தேவைன்னா எழுதிக்கலாம். ஆனால் நமக்கு அவசியம் கிடையாது. அடுத்த பாருங்கள், ஒரு தேர்வில் வகுப்பில் உள்ள பதினோரு மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இம்மதிப்பெண்களின் முகடு காண்கன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு இந்த கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் கொஷின். நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக தரக்கூடிய முதல் கேள்வி இது. இந்த கேள்வியினுடைய முகடு. இப்போ இவங்க கொடுத்துருக்கிற இந்த பதினோரு நம்பரில் எந்த நம்பர் நிறைய முறை வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா முகடு தெரிஞ்சிடும். ஸோ இதுக்கான ஆன்சரை நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த கேள்வி, பின்வரும் தரவுகளின் முகடு காண்க. இப்போ இது பாருங்கள், இதுலேயும் சில நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட முகடு கண்டுபிடிக்கணும். இதையும் கீழே நீங்கள் கமெண்டில் எனக்கு ஆன்சர் சொல்லுங்கள். இது உங்களுக்கான ரெண்டாவது கேள்வி. சரிங்களா? எதுவுமே நம்பர் ரிப்பீட் ஆகலைன்னா அதுக்கு முகடு இல்லைன்றதா அர்த்தம். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதை மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த கொஷினுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், முகடு என்ன வரும் அப்படின்ட்டு. இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரெண்டாவது கேள்வி. அதே மாதிரி இதோ அதை தான் குறிப்பில் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம சொன்னது தான், ஒவ்வொரு மதிப்பும் ஒரு முறை மட்டுமே நிகழ்ந்தால் அந்த தரவுகளுக்கு என்ன கிடையாது, முகடு இல்லை, எந்த முகடும் இல்லை. இதை தான் நாம் சொல்லிட்டோம். ஒரு முறை தான் வந்திருக்குன்னா முகடு கிடையாது.
பின்வரும் தரவுகளின் முகடை காண்க. இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மூணாவது கேள்வி. இவ்வளோ நம்பர் இருக்கே சார் அப்படின்னா அதுக்கும் நம்ம ஐடியா சொல்லிட்டோம். இப்போ பதினாலுன்னு எடுத்துக்கிறீங்க முதல் நம்பர்னா பதினாலு எத்தனை முறை வருதுன்னு நீங்கள் சும்மா அடித்து பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். பதினா அதே மாதிரி அடுத்தது பதினஞ்சு எடுத்துக்கிட்டு பன்னெண்டு எடுத்துக்கிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் சொல்கிற முடியும். சரிங்களா? ஸோ இதோட முகடு என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மூணாவது கேள்வி. ஏன்னா இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள் தான். இல்லை வெறும் எத்த ஒரு கூட்டல் கழித்தல்லாம் எதுவுமே பண்ண போகிறதில்ல. எது நிறைய முறை வருதுன்னு பார்க்க போகிறீங்க. இது ஒரு முக்கியமான கேள்வி பாருங்கள். இந்த மாடலில் போன முறை அவங்க டெட்டில் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. அந்த பேட்ச் பேட்சாக நடந்தது இல்லையா, அதில் நிறைய முறை இந்த மாடலில் கேட்டிருந்தாங்க. மாணவர்கள் படிப்பதற்காக எத்தனை மணி நேரம் எடுத்துக்கொண்டனர் என்பதை பின்வரும் தரவுகள் காட்டுகிறது. படிப்பதற்கான நேரம் கொடுத்துட்டாங்க, மாணவர்களுடைய எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க, முகடு கேட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், ஒரு மணி நேரம் படிக்கிறவங்க நாலு பேர், ரெண்டு மணி நேரம் படிக்கிறவங்க ரெண்டு பேர், மூணு மணி நேரம் படிக்கிறவங்க ஒருத்தர் தான், நாலு மணி நேரம் படிக்கிறவங்க ரெண்டு பேர், அஞ்சு மணி நேரம் படிக்கிறவங்க ஒருத்தவங்க, ஆறு மணி நேரம் படிக்கிறவங்க யாருமே கிடையாது. அப்போ இதோட முகடுனா ஆக்சுவலாக என்ன அர்த்தம்னா, ஒரு மணி நேரம் நாலு பேர் படிக்கிறாங்கன்னா ஒன்று கமா ஒன்று கமா ஒன்றுன்னு அர்த்தம். நாலை ஒரு முறை எழுதணும்னு அர்த்தம் இல்லை, புரியுதா? எவ்வளோ நேரம் படிக்கிறாங்கன்றது தான் விஷயன்றதால ஒன்று நாலு பேர் படிக்கிறாங்க, ரெண்டை ரெண்டு பேர் தான் படிக்கிறாங்க, மூணை ஒருத்தர், நாலை ரெண்டு பேர், அஞ்சை ஒருத்தர், ஆறு மணி நேரம் யாருமே படிக்கல. அப்போ இதில் எந்த நம்பர் அதிக வாட்டி ரிப்பீட் ஆகிருக்கு? ஒன்றுங்கிற நம்பர் தான் நிறைய முறை வந்திருக்கு. ஸோ இதோட முகடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒன்று. ஏன்னா இதில் என்ன தப்புலாம் பண்ண வாய்ப்பு இருக்குன்னா, பெரிய நம்பர்னு யோசித்து ஆறை சூஸ் பண்ணிடுவீங்க. இந்த வேல்யூவில் ஆறே கிடையாதுன்னு அர்த்தம். ஏன்னா ஆறுக்கு ஜீரோன்னு கொடுத்து வச்சுருக்காங்க. சரியா? கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டுனா முடிஞ்சிச்சு. அப்போ ஒன்றுங்கிற நம்பர் தான் நிறைய முறை வந்திருக்கிறதால இதோட முகடு என்ன அப்படின்னா ஒன்று. புரிஞ்சுக்க முடியுதா? நீங்கள் எவ்வளோ நேரம் படிக்கிறீங்க? இதில் ஆறு மணி நேரம் படிக்கிறவங்க ஆளே கிடையாது, ஜீரோன்னு போட்டு வச்சுருக்காங்க இல்லையா? நம்ம எக்ஸாமுக்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம்னா ஆறு மணி நேரன்றது எல்லாமே ரொம்ப கம்மி பாருங்கள். இன்னமும் நிறைய டைம் எடுத்து படிக்கணும். சரிங்களா? ஓகே. அடுத்ததாக இந்த முகடு டாப்பிக்கில் பயிற்சியில் சில கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பின்வரும் தரவுகளின் முகடு காண்க. இந்த கேள்விக்கும் ஆன்சர் பண்ண முடியும் இல்லையா? இதில் எந்த நம்பர் ரிப்பீட்டடாக நிறைய முறை வந்திருக்கோ அதுதான் முகடு. இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நாலாவது கேள்வி. அம்மா புரியுதுங்களாம்மா? கான்செப்ட் என்னென்னு புரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக நீங்கள் சொல்லிடலாம் பாருங்கள். ஸோ ஏற்கனவே ஒரு மூணு கேள்வி, இது ஒன்று நாலு. இந்த கேள்விக்கும் நீங்கள் முகடு என்னென்னு கண்டுபிடிங்க. அஞ்சாவது கேள்வி, இதுக்கும் நீங்கள் தான் முகடு கண்டுபிடிக்க போகிறீங்க. இதுலேயும் நிறைய நம்பர்ஸ், ஒரு இருபது பந்தயங்கள்னு கொடுத்துட்டாங்க. எந்த நம்பர் நிறைய முறை வந்திருக்குன்னு பாருங்கள், அதுதான் முகடு. ஒரே இப்போது நாலு நாள், இப்போ முப்பதுன்ற நம்பரோ இருபத்தொம்போதுன்ற நம்பரோ நாலு நாலு முறை வந்திருக்குன்னா ரெண்டுமே முகடு தான். ஒரு முகடும் வரலாம், ரெண்டு முகடும் வரலாம், மூணு முகடும் வரலாம், மூணை விட அதிகமாகவும் வரலாம், முகடு இல்லைன்னு வரலாம், முகடே இல்லாமல் கூட இருக்கலாம். எப்படி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இது ஒரு அஞ்சாவது கேள்வி. இதுக்கும் ஆன்சர் என்னன்றதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அது மாதிரி அடுத்த கேள்வி பாருங்கள். பதினோரு கிரிக்கெட் வீரர்களின் வயது கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களது முகடினை ம வயதுகளின் முகடினை கண்டுபிடிக்க. இப்போ இதில் பாருங்கள், இருபத்தஞ்சுன்ற நம்பர் ஒன்று ரெண்டு மூணு முறை வந்துருச்சு, இருபத்தி அஞ்சு. வேறு ஏதாவதுன்னா முப்பத்தி ஆறு, ஒன்று ரெண்டு மூணு முறை, இருபத்தி அஞ்சும் மூணு முறை வந்திருக்கு, முப்பத்தி ஆறும் மூணு முறை வந்திருக்கு. அப்போ இதோட முகடு என்ன அப்படின்னா இருபத்தி அஞ்சும் வரும், முப்பத்தி ஆறும் வரும். ஸோ முகடு இருபத்தி ஐந்து கமா முப்பத்தி ஆறு. வேறு எதுவும் மூணு முறை வரல பாருங்கள், அதை விட கம்மியாவோ இல்லை ஒரு முறையோ தான் வந்திருக்கு. இப்போ முப்பத்தெட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை தான் வந்திருக்கு. அப்போ நான் அதை முகடுன்னு சொல்ல முடியாது. சரிங்களாம்மா? இவ்வளோ தான். அடுத்த பாருங்கள், அதே மாதிரி இந்த வேல்யூஸ் கொடுத்துருக்கு. இதெல்லாம் டேபிள் மாதிரி போட்டு கூட சொல்லலாம், ஆனால் நீங்கள் அந்த அளவுக்குலாம் போட வேண்டாம். இப்போ நம்ம சொன்னது மாதிரியே பன்னெண்டுங்கிற நம்பர் எடுத்துகிட்டு ஜஸ்ட் அடித்து பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும் எத்தனை முறை வந்திருக்குன்னு. இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆறாவது கேள்வி. இந்த எக்ஸசைஸ்லேயே அதே மாதிரி கொள்குறி வகை வினாக்களும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதையும் பார்த்துடலாம். இதோ இந்த கேள்வி அவங்க ஒரு முறை டெட்டில் கேட்டிருந்தாங்க. ஆறு மாணவர்கள் வரைவதற்காக பயன்படுத்தும் வண்ணங்கள் முறையே நீலம், ஆரஞ்சு, மஞ்சள், வெள்ளை, பச்சை, நீலம் எனில் இவற்றின் முகடு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நிறைய மாணவர்கள் எந்த கலரை பயன்படுத்தியிருக்காங்கன்னா நீலம். பாருங்கள், நீலத்தை ரெண்டு பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க, வேறு எதையும் ரெண்டு பேர் யூஸ் பண்ணல, மீதி எல்லாம் ஒரு ஒரு ஆள் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இதோட முகடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீலம். சரிங்களா? மூணு, ஆறு, ஒம்பது, பன்னெண்டு, பதினைந்து பின்வரும் தரவுகளின் முகடு. எந்த நம்பருமே ரிப்பீட் ஆகலை, கரெக்டாக? எல்லாமே ஒரு ஒரு முறை தான் வந்திருக்கு. அப்போ என்ன கிடையாது அப்படின்னா முகடு கிடையாது. அவங்க எந்த எது முகடுன்னு கேட்டிருக்காங்க. அவங்க ஒன்று ரெண்டுன்ற வேறு நம்பரே இங்கே வரல, அங்கே வந்த நம்பர் தான் ஆன்சராக இருக்கும். சரிங்களா? அது கிடையாதுன்னு முதல்ல முடிவு பண்ணிடலாம். ஒருவேளை முகடுகளின் எண்ணிக்கைன்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். புக்கில், ஸ்கூல் புக்கில் முகடுகளின் எண்ணிக்கை என்ன அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கிடையாது, ஆனால் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு முகடு வந்துச்சுன்னா அது இரு முகடுகள், அப்போ ரெண்டு, மூன்று முகடுகள் வந்து அப்படின்னா மூணு அப்படின்ற மாதிரி கூட ஆன்சர் சொல்லலாம். இதில் பாருங்கள், பின்வரும் தரவுகளின் முகடுகள். இதோட முகடு பாருங்கள், ரெண்டு ரெண்டு முறை வந்திருக்கு, ஒன்றும் ரெண்டு முறை வந்திருக்கு. அப்போ முகடு ஒன்று மற்றும் ரெண்டு மாற்றியும் சொல்லலாம். ரெண்டு மற்றும் ஒன்றுனாலும் ஒன்று மற்றும் ரெண்டுனாலும் கரெக்டு தான். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டு மற்றும் ஒன்று. சரிங்களா? இது இந்த எக்ஸசைஸில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கொள்குறி வகை வினாக்கள். ஓகேங்களாம்மா? இந்த இதில் மட்டும் வீடியோவில் மட்டுமே நான் உங்களுக்கு ஆறு கேள்வி கொடுத்துருக்கேன். ஏன்னா ரொம்ப சிம்பிளான லாஜிக் அப்படிங்கிறதால இந்த ஆறு கேள்விகளுக்கும் முகடு என்ன அப்படிங்கிறத ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இதோட நமக்கான முகடு டாபிக் முடியுது. இதுக்கு அடுத்தது இன்னொரு இம்பார்ட்டண்டான டாபிக் இருக்குது, இடைநிலை. அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இடைநிலை, திட்ட விலக்கம், ஏற்கனவே டென்த்து புக்லேருந்து நம்ம வீச்சு வீச்சு கெழு பார்த்துட்டோம். அதுலேயே இன்னும் பார்த்தீங்கன்னா திட்ட விலக்கமும் மாறுபாட்டு கெழுவும் இருக்குது, விலக்க வர்க்க சராசரியும். அதையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்கிறேன். ஓகேவா? Thank you.